சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. பரந்து விரிஞ்ச கடல், அதுல மிதந்து போற ஒரு பிரம்மாண்டமான ஸ்டீல் கப்பல். அதோட மிகப்பெரிய எதிரி யாருன்னு நினைக்கிறீங்க? புயலா இல்ல கடற்கொள்ளையர்களா? அதுவும் இல்ல. அது மிதக்கிறதே உப்பு தண்ணியில தானே. அந்த தண்ணி தான் அதோட உண்மையான எதிரி. ஆமா, இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு போரை பத்தி தான். இப்போ ஒரு கேள்வி. ஸ்டீலையும் உப்பு தண்ணியையும் ஒன்னா வச்சா என்னாகும்? சிம்பிள், துருப்பிடிக்கும். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒரு லட்சம் டன் ஸ்டீலாலான ஒரு கப்பல் எப்படி வருஷக்கணக்கா, ஏன் பல பத்தாண்டுகளுக்கு இதே உப்பு தண்ணியில தாக்கு பிடிக்குது? இதுக்கு பின்னாடி ஒரு செம்மையான எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் டெக்னாலஜி ஒளிஞ்சிருக்கு. சரி, இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஓவர்வியூ. முதல்ல கப்பலோட அந்த மறைமுக எதிரி யாருன்னு பாப்போம். அப்புறம் அது எப்படி தாக்குதுங்கிற சயின்ஸ புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்ஜினியர்ஸ் எப்படி இந்த ஆட்டத்தையே மாத்துறாங்கன்னு பார்த்துட்டு அவங்க யூஸ் பண்ற எலக்ட்ரானிக் ஷீல்ட பத்தியும், கடைசியா அந்த பாதுகாப்பு எப்படி மெயின்டைன் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, உள்ள போலாம். ஓகே, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள வந்தாச்சு. துருப்பிடிக்கிறதுனா என்ன? நாம சாதாரணமா அது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்னு நினைப்போம். ஆனா ஒரு கப்பலோட அடிப்பகுதியில இது வெறும் ரியாக்ஷன் இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான கண்ணுக்கு தெரியாத எலக்ட்ரோகெமிக்கல் அட்டாக். துருவ பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் கொஞ்ச நேரத்துக்கு மறந்துடுங்க. இது சும்மா இரும்புல தண்ணி படுற விஷயம் இல்ல. உண்மையில அங்க நடக்கிறது கப்பலோட முழு பாடி மேலையும் நடக்கிற ஒரு எலக்ட்ரிக்கல் போர். ஆமா, ஒரு மின்சார போர். சரி, இதோட சயின்ஸ் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த எலக்ட்ரிக்கல் ஃபோர்ஸ் எப்படி ஆரம்பிக்குது? அதுக்கு காரணம், கப்பலோட முழு உடம்பும் பார்க்க ஒரே மாதிரி இருந்தாலும் அது எலக்ட்ரிக்கலா ஒரே மாதிரி இல்ல. சில இடங்கள்ல அதோட எலக்ட்ரிக்கல் பண்புகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இது எப்படி வேலை செய்யுதுன்னா, கப்பலோட உடம்புல சின்ன சின்னதா கண்ணுக்கு தெரியாத வீக்கான ஸ்பாட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்பாட்ஸ ஆனோட்டிக் பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த வீக்கான பகுதிகள் தங்களோட எலக்ட்ரான்ஸ கடல் தண்ணில இழக்க ஆரம்பிக்குது. இந்த எலக்ட்ரான்கள் கப்பலோட மத்த ஸ்ட்ராங்கான பகுதிகளுக்கு பாயுது. அந்த ஸ்ட்ராங் பகுதிகளை கேத்தோட்டிக்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, கப்பலே அதுக்கு மேல குட்டி குட்டி பேட்டரிகளை உருவாக்கி தன்னை தானே அழிச்சுக்குது. எந்த இடம் எலக்ட்ரானை இழக்குதோ அந்த இடம்தான் துருப்பிடிக்குது. இந்த எலக்ட்ரான் ஓட்டம் சும்மா இல்ல. அது நகர நகர ஸ்டீல் கூடவும் கடல் தண்ணி கூடவும் சேர்ந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை உருவாக்குது. அதனால உருவாகிறது தான் ஃபெரஸ் ஹைட்ராக்சைடு. இதுக்கு நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு பேர் இருக்கு, துரு. சரி, இது இயற்கையா நடக்கிற ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ராசஸ்னா நாமளும் எலக்ட்ரிசிட்டியை வச்சே இதை தடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியும். இங்க தான் இன்ஜினியர்ஸோட திறமையே இருக்கு. வாங்க, அடுத்த பகுதிக்கு போலாம். அவங்க எப்படி இந்த அரிப்பையே தங்களுக்கு சாதகமா மாத்துறாங்கன்னு பார்க்கலாம்.
இங்கதான் அந்த மேஜிக்கே நடக்குது. ஒரு பக்கம் பாருங்க, இயற்கையா நடக்கிற பிரச்சனை, சில இடங்கள்ல துருப்பிடிக்குது, சில இடங்கள்ல இல்ல. இன்னொரு பக்கம் இம்ப்ரெஸ்ட் கரண்ட் ப்ரொடெக்ஷனுங்கிற ஒரு ஸ்மார்ட்டான தீர்வு. என்ஜினியர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, வெளியில இருந்து ஒரு எலக்ட்ரிக் பவரை யூஸ் பண்ணி இயற்கையோட இந்த விளையாட்டையே மாத்திடுறாங்க. அவங்க கப்பலோட உடம்புக்குள்ள எலக்ட்ரான்களை பாய்ச்சி அந்த அழிவுகரமான கரண்ட் ஃப்ளோவை அப்படியே திருப்பி விடுறாங்க. இதனால கப்பலோட முழு உடம்புமே ஒரு பாதுகாக்கப்பட்ட கேத்தோடிக் பகுதியா மாறிடுது. இனிமே வீக்கான இடமே கிடையாது, அதனால துருவும் கிடையாது. சுருக்கமா சொல்லணும்னா, இந்த கேத்தோடிக் ப்ரொடெக்ஷனோட ஐடியாவே ரொம்ப சிம்பிள். ஒரு கப்பல் எலக்ட்ரான்களை இழக்கும் போதுதான் துருப்பிடிக்குது. அப்போ அந்த கப்பலை எப்பவுமே எலக்ட்ரான்களை வாங்குற ஒரு இடமா மாத்திட்டா என்னாகும்? அது ஒருபோதும் எலக்ட்ரான்களை இழக்கவே முடியாது. எலக்ட்ரான்களை இழக்கலைன்னா துருப்பிடிக்கவும் முடியாது. அவ்வளவுதான், பிரச்சனை சால்வ்ட். ஆனா இது சும்மா கப்பல்ல ஒரு பேட்டரிய மாற்ற மாதிரி இல்ல. இது ஒரு ஹைடெக் சிஸ்டம். இந்த இம்ப்ரெஸ்ட் கரண்ட் கேத்தோடிக் ப்ரொடெக்ஷன், அதாவது ஷார்ட்டா I C C P சிஸ்டம்னு சொல்ற இந்த எலக்ட்ரானிக் ஷீல்டுல என்னென்ன பாகங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த சிஸ்டத்தை கப்பலுக்கு ஒரு ஹைடெக் லைஃப் சப்போர்ட் மெஷின் மாதிரி நினைச்சுக்கோங்க. இதோட மைய பகுதியில ரெக்டிஃபயர்னு ஒரு பவர் சப்ளை இருக்கு. இது ஒரு ஸ்பெஷல் டைப் டிசி கரண்ட்டை கொடுக்கும். இந்த கரண்ட் கப்பலோட உடம்புல பொருத்தி இருக்கிற ஆனோட்ஸ்ங்கிற ஸ்பெஷல் டிவைஸ்களுக்கு போகும். இந்த ஆனோட்ஸ் தான் கடல் தண்ணி வழியா ஒரு பாதுகாப்பு கரண்ட் அனுப்பி கப்பலை ஒரு கவசம் மாதிரி மூடி பாதுகாக்கும். இது ரியல் டைம்ல எப்படி வேலை செய்யுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் வாங்க. முதல்ல ரெஃபரன்ஸ் ஆனோட்ஸ்னு சில சென்சார்கள் இருக்கு. இது கப்பலோட எலக்ட்ரிக்கல் லெவலை தொடர்ந்து செக் பண்ணிட்டே இருக்கும். இந்த டேட்டா கண்ட்ரோல் யூனிட்க்கு போகும். அந்த யூனிட் இந்த லெவலை ஒரு சேஃபான வேல்யூவோட ஒப்பிட்டு பார்க்கும். அதுக்கேத்த மாதிரி டிசி பவர் சப்ளை எவ்ளோ கரண்ட் அனுப்பணும்னு முடிவு பண்ணும். இந்த பாதுகாப்பு கரண்ட் மெயின் ஆனோட்ஸ் வழியா தண்ணில ரிலீஸ் ஆகும். இதோட ரிசல்ட், கப்பலோட முழு பாடியும் கேத்தோடிக் ஆகி துருப்பிடிக்காம பாதுகாக்கப்படுது. இது ஒரு கண்டினியூவஸ் ஃபீட்பேக் லூப் மாதிரி எப்பவும் வேலை செஞ்சுட்டே இருக்கும். இதெல்லாம் சும்மா டிராயிங்ல இருக்கிற பாகங்கள் இல்ல, உண்மையிலே இப்படித்தான் இருக்கும். லெஃப்ட்ல இருக்கிறது தான் அந்த ரெஃபரன்ஸ் ஆனோடு. கப்பலோட எலக்ட்ரிக்கல் ஸ்டேட்டஸ வாட்ச் பண்ற சென்சார் இதுதான். ரைட்ல இருக்கிறது மெயின் ஆனோடு, பாதுகாப்பு கரண்ட்டை வெளியே அனுப்புற எமிட்டர். கப்பல்ல டைரக்டா பொருத்தி இருக்கிற இந்த சிஸ்டமோட உண்மையான ஒர்க்கர்ஸ் இவங்க தான். சரி, எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்தா போதும்? இந்த பெரிய ஷீல்ட சரியா வேலை செய்ய வைக்கிற நம்பர்ஸ் என்னன்னு இப்ப பார்க்கலாம். அந்த மேஜிக் நம்பர் என்ன தெரியுமா? Minus two hundred milli volt. ஆமா, இந்த பல மில்லியன் டாலர் சிஸ்டத்தோட முழு வேலையே கப்பலோட நேச்சுரல் எலக்ட்ரிக்கல் லெவலை விட ஒரு டூ ஹண்ட்ரட் மில்லி வோல்ட் நெகட்டிவா மாத்துறது தான். இந்த சின்ன எலக்ட்ரிக்கல் மாற்றம் தான் ஒரு கப்பல் பல வருஷம் கடல்ல தாக்கு பிடிக்குமா இல்ல சில வருஷத்துல துருப்பிடிச்சு போயிடுமாங்கிறத முடிவு பண்ணுது. இது ரொம்பவே துல்லியமான ஒரு டார்கெட்.
இதை விட ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ஷீல்டு ரொம்பவே இன்டெலிஜென்ட். ஏன்னா தேவைப்படுற பாதுகாப்பு அளவு எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது, அது மாறிக்கிட்டே இருக்கும்னு இந்த சிஸ்டத்துக்கு தெரியும். கப்பல் வேகமா போகுதா, தண்ணியோட உப்புத்தன்மை இன்னைக்கு அதிகமா இருக்கா, பெயிண்ட் கொஞ்சம் பழசாயிடுச்சா, இது எல்லாத்தையும் இந்த சிஸ்டம் தொடர்ந்து சென்ஸ் பண்ணி பாதுகாப்பு கரண்ட்டை ரியல் டைம்ல கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். அப்ப இதை அடிக்கடி மாத்தணுமான்னு கேட்டா தேவையில்ல. அந்த பாதுகாப்பு கரண்ட்டை வெளியே அனுப்புற மெயின் ஆனோட்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப நாளைக்கு உழைக்கிற மாதிரி தான் டிசைன் பண்ணிருக்காங்க. பொதுவா ஒரு தடவை மாட்டுனா ஏழுல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் அதை மாத்த வேண்டிய அவசியமே இருக்காது. இது ஒரு நல்ல லாங் டேர்ம் சொல்யூஷன். ஆனா இதுல துல்லியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சோர்ஸ்ல சொல்ற மாதிரி பாதுகாப்பு கரண்டோட அளவை ரொம்ப துல்லியமா கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா கரண்ட் ரொம்ப கம்மியா இருந்தா கப்பல் துருப்பிடிக்கும். அதே சமயம் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா அது கப்பலோட பெயிண்டே டேமேஜ் பண்ணிடும். இது கரெக்டா பேலன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அப்போ கடைசியா நாம பாக்குறது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான விஷயம். இது ஒரு கண்ணுக்கு தெரியாத ரொம்ப இன்டெலிஜென்ட்டான சோர்வே அடையாத ஒரு பவர் ஃபீல்டு மாதிரி. கடலோட எலக்ட்ரிக்கல் குணங்களையே பயன்படுத்தி கடல்ல இருந்து ஒரு பெரிய ஸ்டீல் கப்பலை காப்பாத்துற ஒரு எலக்ட்ரானிக் ஷீல்டு இது. இது நம்மள ஒரு சுவாரஸ்யமான கேள்விக்கு கொண்டு வருது. கண்ணுக்கு தெரியாத ஒரு எலக்ட்ரானிக் ஷீல்டால ஒரு லட்சம் டன் கப்பலை கடல்ல இருந்து காப்பாத்த முடியுதுன்னா, இதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத பாதுகாவலர்கள் வேற எங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க? கடலுக்கடியில போற பெரிய பெரிய பைப் லைன்ஸ், ஆழ்கடல் எண்ணெய் கிணறுகள், பாலங்களோட ஸ்டீல் பில்லர்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த மாடர்ன் உலகத்துல பாக்குற எத்தனையோ பெரிய கட்டமைப்புகள் தினமும் இயற்கையோட சக்திகளை எதிர்த்து நிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரியாத கவசத்தை தான் நம்பி இருக்கு.